ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். Pournami பரிகாரம். எவ்வளவு சம்பாதித்தும் கையில பணம் தங்கலையா? ஒவ்வொரு பௌர்ணமி இரவும் இதை மட்டும் செய்யுங்கள். நீங்க கேட்ட பணத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டி கொடுக்கும். கையில பணம் நிரம்பி வழியும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்முடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை பொறுத்து தான் வந்துட்டு அமையுது. அப்படிப்பட்ட பணம் நம்ம கிட்ட சேரணும் அப்படின்னா அதுக்கு பணவசியம் அப்படின்றது வந்துட்டு இருக்கணும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதித்தாலும் பணவசியம் நம்ம கிட்ட இல்லைன்னா நாம சம்பாதித்த பணம் நம்ம கையில நிற்கவே நிற்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பணத்தை நாம வசியப்படுத்துவதற்கு இந்த பௌர்ணமி நாள்ல நாம செய்ய வேண்டிய ரெண்டு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேஷன்ல வந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துருங்க. பணவசியம் ஏற்படுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல பரிகாரங்கள் இருந்தா கூட குறிப்பிட்ட சில தினங்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு அதிதீத பலனை தரக்கூடியதா வந்துட்டு இருக்கு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல பிரபஞ்சத்தோற்ற ஆற்றல் வந்து அதிகப்படியா வந்துட்டு இருக்கும். அதனாலதான் அமாவாசை பௌர்ணமி தினங்கள்ல நாம எந்த வேண்டுதல் வைத்தாலும் சரி, என்ன பரிகாரங்கள் செய்தாலும் சரி, அதற்கான பலன் வந்து நமக்கு உடனடியா வந்து கிடைச்சிடும். அதே மாதிரி இந்த முதல் பரிகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பணவசியம் ஏற்படுறதுக்காக நம்ம ஒரு மூணு பொருளை வந்து சேர்த்து வைக்க போறோம். இதை வந்து எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வர்றப்போ பௌர்ணமி நிலவு உதயமானதுக்கு அப்புறமா அந்த பௌர்ணமி இரவுல தான் நாம வந்து செய்யணும். நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. தட்டோ ஒரு இலையோ அது மாதிரி வந்து எடுத்துட்டு ஒரு மூணு பொருளை அந்த தட்டு மேலே வச்சு உங்கள் வீட்டோட நிலைவாசல்ல வச்சுட்டு நீங்கள் வந்து தூங்கிடணும். அந்த மூணு பொருட்கள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏலக்காய் வந்து வைக்கணும், ஒரு பச்சை கற்பூரம், சின்ன துண்டு பச்சை கற்பூரம், ஒரு சின்ன துண்டு வெட்டிவேர், இது மூணையும் அந்த ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பச்சையாக இருக்கிற ஏலக்காயாக உடையாத முனை உடையாத ஏலக்காயா வந்து பார்த்து எடுத்துக்கிறோங்க. இந்த பரிகாரத்துக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏலக்காய் நீங்கள் வாங்கி கூட வச்சுக்கிறீங்க, தவறு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மாத பௌர்ணமி திதியிலும் நாம் இதை வந்து செய்ய போகிறோம். அமாவாசையிலும் நீங்கள் இதை செய்தாலும் வந்து சிறப்பு தான். பௌர்ணமி அப்படின்றது வந்து வளரக்கூடியது இல்லையா, அதனால பௌர்ணமியில நம்ம வந்து பணவசியம் ஏற்படுறதுக்காக செய்யறதுனால பௌர்ணமியிலேயே ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்குமே இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்துட்டு வாங்க. நிச்சயமா நல்ல ரிசல்ட் வந்துட்டு இருக்கும்.
இந்த மாதிரி இந்த மூணு பொருள்களையும் அந்த தட்டில் வந்து வச்சுட்டு நீங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் வச்சுட்டு போயிட்டு நீங்கள் வந்து தூங்கிடலாம். மறுநாள் காலையில் எழுந்து வாசலில் வந்து திறக்கிறப்போ இந்த மூணு பொருளையும் எடுத்து வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து வச்சுடுங்க. பூஜை அறையில் நாம் தூபம் போடும் பொழுது இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெட்டிவேர் இது மூணையும் கலந்து நாம் தூபம் போட்டு வீடு முழுவதும் வந்து காட்டணும். அதிலும் குறிப்பாக பணம் வைக்கக்கூடிய இடத்துக்கும் நாம் அந்த தூபத்தை வந்து காட்டணும். இந்த மாதிரி நாம் வந்து தூபம் போடும் பொழுது தூபம் போட்டு அந்த தூபத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து காட்டுறது மூலமா பண வசியத்தை தடுக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் நம்ம வீட்டை விட்டு விலகி ஓடிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நமக்கு இருக்கக்கூடிய பண தடைகளும் வந்து நீங்கும், பண வரவும் அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. மிக மிக எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான். இதை வந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி இரவுல வந்து செய்து வந்தா பணவசியம் வந்து ஏற்படும். முக்கியமா நாம கஷ்டப்பட்டு உழைத்த பணம் நம்மிடம் நிரந்தரமா வந்து தங்கும். பண வீண் விரயம் ஆகிறத இந்த எளிய பரிகாரம் வந்து தடுத்து நிறுத்தும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அந்த வகையில இன்றைய தினம் தை மாதத்தோட கடைசி நாள், தை மாத பௌர்ணமியாவும் நமக்கு வந்திருக்கு. அதனால இன்று இரவே இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இன்று இரவு தை மாத பௌர்ணமி திதியை பொறுத்த வரைக்கும் நேற்றைய இரவு, அதாவது நேற்று தைப்பூசம் இல்லையா, தை ப பதினொன்று செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு பௌர்ணமி திதியானது வந்து தொடங்கி இன்று இரவு புதன்கிழமை இரவு எட்டு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இன்று மாலை பௌர்ணமி நிலவு உதயமானதுக்கு அப்புறமாவே நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை வந்து உங்க வீட்டுல வந்து செய்துக்கலாம். அடுத்த மாதமும் வரக்கூடிய மாசி பௌர்ணமியிலையும் பௌர்ணமி நிலவு உதயமானதுக்கு அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க இந்த பரிகாரத்தை செய்து வச்சுட்டு நீங்க வந்து தூங்கிடலாம். ஒரு மூணு மாதம் தொடர்ந்து செய்து பாருங்க, நிச்சயமா நல்ல ரிசல்ட் வந்துட்டு இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா முதல் பரிகாரம். அடுத்ததா நாம ரெண்டாவது பரிகாரமும் பணவசியம் வந்து ஏற்படுறதுக்கும் பண வீண் விரயம் ஆகிறத வந்து தடுக்கிறதுக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறதுக்காகவும் ரெண்டாவது பரிகாரம் வந்து செய்ய போறோம். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும், அதுக்கான பொருட்கள்லாம் என்னென்ன, அது குறித்த தகவலையும் நாம இப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாவது பரிகாரத்தையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி இரவுல வந்து செய்யலாம். இன்றைய தினம் தை மாதத்தோட முப்பதாம் தேதி, தை மாதத்தோட கடைசி நாளும் கூட. இந்த நாள்ல தை மாத பௌர்ணமி திதி வந்து வந்திருக்கு. பிரபஞ்சத்தோட சக்தி அதிகரிக்கக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம முன்னமே சொல்லியிருந்தோம். இந்த நாள்ல நாம அனைவருமே சந்திர பகவானை வணங்கணும். கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்வதில் கஷ்டம் அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே வானத்தை பார்த்து உதிக்கும் நிலவை பார்த்து வழிபாடு செய்வதில் ரொம்பவே வந்து சிறப்பான பலன்களை நம்மளால வந்து பெற முடியும். முழு நிலவை பார்த்து ஒரே ஒரு நிமிடம் நமஸ்காரம் வந்து செஞ்சுட்டு சந்திர பகவானே வாழ்க்கையில எனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்னு நாம வேண்டிக்கிட்டாலே வந்து போதும், உங்களுக்கான முழு அருளும் வந்து கிடைச்சிடும். அந்த சந்திரனோட ரூபத்துல அம்பாள், ஈசன், முருகப்பெருமான், விநாயக பெருமாள் அனைவருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பூமியில சூரியனும் சந்திரனும் தான் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிந்த தெய்வங்கள். அதனால இவங்களை வழிபாடு செய்ய என்னைக்குமே நாம வந்து தவறக்கூடாது.
இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாளில் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா நாம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பிரியாணி இலை தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பரிகாரம். வாங்க இந்த பரிகாரத்தை பத்தின தகவலை வந்து பார்க்கலாம். பௌர்ணமி திதி அப்படின்றது நமக்கு இன்னைக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. புதன்கிழமை நாள் முழுவதும் எந்த நேரத்துல வேணும்னாலும் நீங்க இந்த பிரியாணி இலை பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னா கூட இன்று மாலை பௌர்ணமி நிலவு உதயமானதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்தா அதிகப்படியான பலன் நமக்கு வந்து கிடைக்கும். பௌர்ணமி நிலவு உதயமானதுக்கு அப்புறமா நல்ல ஒரு கிளியாத பிரியாணி இலையா வந்து எடுத்துக்கிட்டு அதுல உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, எந்த கோரிக்கை வந்து நிறைவேறணும்னு நினைச்சிருக்கீங்களோ அதை சிம்பிளா ஒரே வாக்கியத்துல எழுதுற மாதிரி நீங்க வந்து எழுதணும். கருப்பு நிற பேனாவை தவிர்த்து மற்ற எந்த கலர் இருக்கக்கூடிய ஸ்கெட்ச் பேனா பயன்படுத்தியோ இல்லை பேனா பயன்படுத்தியோ அந்த பிரியாணி இலை மேல உங்களுடைய கோரிக்கையை ஒரு வரியில வந்து எழுதிருங்க. உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அந்த தேவை வந்து பூர்த்தி ஆகணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை வந்து வச்சுக்கலாம். இப்ப ஏதாவது உங்களை விட்டு என்ன விஷயம் வந்து விலகி போகணுமோ அந்த விஷயத்தையும் நீங்க ஒரு வரியில வந்து எழுதலாம். உதாரணத்துக்கு எல்லோருக்கும் புரியிறபடி நாம சொல்லணும்னா, கடன் சுமை என்னை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு நீங்க எழுதலாம். நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு எழுதலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த நிலம் வாங்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்கணும், ஆரோக்கியம் வேணும், குழந்தை வரம் வேண்டும், திருமண பாக்கியம் வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் எழுதலாம். எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் எழு அந்த மாதிரி கூட எழுதலாம். ஆனா எழுதக்கூடிய வேண்டுதல் உங்களுக்கு மட்டும் புரிந்தால் போதும். அதே மாதிரி வார்த்தையில அந்த பிரியாணி இலையில் உங்களுடைய வேண்டுதலை வந்து எழுதி நீங்க வச்சிடுங்க. ஏதாவது ஒன்னே ஒன்று மட்டும் வந்து எழுதுங்க. எல்லாத்தையும் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய தேவைகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே அட் அ டைம்ல நீங்க ஒரே பௌர்ணமி நாள்ல எழுதாம முதல் இந்த மாதத்தோட பௌர்ணமியில இந்த ஒரு வேண்டுதலை வைங்க. அது நிறைவேறி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த மாத பௌர்ணமி திதியில அடுத்த ஒரு வேண்டுதல் வைங்க. அந்த மாதிரி நீங்க வந்து வைக்கிறப்போ அது சீக்கிரமே வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்துட்டு இருக்கு. இன்றைய தினம் பிப்ரவரி மாதத்தோட பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை, தை மாதத்துக்கு முப்பதாம் தேதி இன்று மாலை ஆறரை மணிக்கு பௌர்ணமி நிலவானது உதித்து பிரகாசமாக ஜொலிக்கும். அந்த சமயத்துல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மொட்டை மாடிக்கோ இல்லை வெட்ட வெளியான இடத்துக்கோ வந்து போயிட்டு, அதாவது பௌர்ணமி நிலவு உதயமாகி உங்களுக்கு வந்து தெரிகிற மாதிரி பார்த்துக்கிறீங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த பிரியாணி இலையை உங்கள் கையில் வந்து வச்சுக்கிட்டு நிலவுக்கிட்ட தாய் சக்தி தேவிக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை சொல்லி பிரியாணி இலையை நெருப்பில் வந்து எரிச்சிடணும். இப்போ ஒரு அகல் விளக்கு தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தில் கூட நீங்கள் வந்து எரிக்கலாம். மெழுகு வச்சு ஏற்றி வைத்து கூட அதில் கூட நீங்கள் வந்து எரிச்சுக்கலாம். எல்லாமே அந்த அக்னி பகவானோட சொரூபம் தான். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். பெரித பூஜைகள் எதுவுமே சொல்லலை. நாம் சொன்ன இந்த ரெண்டு பரிகாரத்துக்குமே பூஜையே நான் வந்து சொல்லலை, ஒன்லி பரிகாரம் மட்டும்தான் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் நம்ம சொல் செய்யக்கூடிய அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியாக வந்துட்டு இருக்கணும். இந்த பௌர்ணமி திதியில இந்த பரிகாரத்தை வந்து செய்தாலே நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்றத நம்பிக்கை தான். எவ்வளவு பணம் செலவு செய்தோ, எவ்வளவு முயற்சிகளை, பரிகாரங்களை, பூஜை புனஸ்காரங்களை நாம வந்து செய்கிறோம், பைசா செலவில்லாம வெறும் நம்பிக்கையை மூலதனமா வைத்து தான் இந்த பரிகாரங்களை நாம வந்து செய்ய போறோம்.
நம்பிக்கையோடு ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் நீங்க இந்த பரிகாரங்கள், அதாவது உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கு பொறுத்து இந்த ரெண்டு பரிகாரமும் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் வந்து கிடையாது. உங்களுக்கு எது வந்து எளிதாக இருக்கோ, என்ன தேவை இருக்கோ, உங்கள் தேவைக்கு ஏற்றாற் போல பரிகாரங்களை நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நம்ம ஏன் நிறைய பரிகாரங்கள் வழிபாடுகள் அதெல்லாம் கொடுக்குறோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பரிகாரமும் ஒவ்வொரு வழிபாடும் பயனளிக்கக்கூடியதாக வந்துட்டு இருக்கும். அதனால தான் நம்ம நிறைய வந்து சொல்கிறோம். ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும், ஒன்று செஞ்சாவே போதுமே, எதுக்கு நிறைய சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொன்றும் பலனளிக்கக்கூடியதாக வந்துட்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு எது வந்து பலன் வந்து கொடுக்குதோ அதை வந்து தேர்வு செய்து நீங்கள் வந்து செய்துக்கலாம். இங்கே சொல்லப்பட்ட அனைத்து தகவலுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.